3000 ரூபாய் அதிகமா கிடைக்குது. அதற்கும் பிறகு நீதிமன்ற உத்தரவு 21,000 கிடைக்கிறது. அதற்கு பிறகு அரசாணை எண் 63 753 ரூபாய் கிடைக்கிறது. கிட்டத்தட்ட 23,000 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது. அரசாணை என்ன சொல்கிறது? தமிழ்நாடு முழுவதும் அந்த அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்கிறது. ஆனால் மயிலாடுதுறையில் இருக்கின்ற கலெக்டர், இங்கே இருக்கின்ற டெவலப்மெண்ட் ஆபீசர், எங்களுக்கு அப்படி ஒரு உத்தரவு இல்லை, அப்படி ஒரு உத்தரவு இருந்தால் கொடுங்கள் என்று எங்க கிட்ட கேட்கிறான். எவ்வளவு மடத்தனமா இருக்கு. நானாடா கலெக்டர், நானா பிடிஓ, நானா ஏபிடிஓ, நானா டெப்டி பிடிஓ, நானா தாசில்தார்? என்கிட்ட கேட்கறது உங்களுக்கு வெக்கமா இல்ல? இருந்தாலும் பரவாயில்லன்னு கொண்டு போய் கொடுக்குறேன். நாங்க படிச்சு பார்த்துட்டு செய்யறோம். அப்ப இது வரைக்கும் படிக்காம தான் உட்காந்துருந்தியா? உனக்கு படிக்காம இருக்கிறதா 2 லட்சம் சம்பளமா? இதெல்லாம் நாங்க கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. அப்போ அரசாங்கம் இருந்தும் இவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படலைன்னு சொன்னா, அப்போ இந்த நாட்டு தூய்மை பணியாளர்களை, தூய்மை காவலர்களை நீ சுரண்டுகிற. இது மட்டும் இல்ல தோழர்களே, சேகர் பாபுன்னு ஒரு அமைச்சர். அவர் என்ன அமைச்சர்? அறநிலையத்துறைக்கு அமைச்சர். அப்புறம் மேயர் பிரியா சம்பந்தப்பட்ட அதிகாரி. அப்புறம் குமரகுருபரன், அவர் தான் சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரி, ஆணையர். இந்த ஆணையர் என்ன சொல்றார்? 1/8/2025, இந்த மாசம் தொழிலாளர்கள் விடிய காலையில வேலைக்கு செல்லும் போது உங்களுக்கு எல்லாம் வேலை இல்ல, நீங்க ராம்கி கான்ட்ராக்ட்ல போய் கையெழுத்து போட்டு மறுபடியும் 15,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்க. எப்படி சொல்றான் பாருங்க. இவர் வந்து